அருமையான ஜவ்வரிசி உருண்டைங்க. இந்த வெயில் நேரத்தில் இந்த உருண்டை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்பு பளபளன்னு இருக்கும். ஓகே, பேன் நல்லா சூடு வந்துட்டுது. ஜவ்வரிசி சேர்த்துப்போம். 1 கப் ஜவ்வரிசி ஒன்று போல் பொரிஞ்சு வந்துட்டுதுங்க. ஜவ்வரிசியில் சுடுதண்ணி சேர்த்து ஊற வைக்கிறேன். ஜவ்வரிசியை வறுத்துட்டு ஜவ்வரிசி ஊறுறதுக்கு இப்போ சுடுதண்ணி சேர்த்துருக்கிறேன். ஜவ்வரிசி நல்லா ஊறி வரட்டுங்க, பிறகு பார்க்கலாம். தட்டு போட்டு மூடி வைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். துளி உப்பு சேர்க்குறேன். கார்ன்ஃப்ளவர் 1 டேபிள் ஸ்பூன். ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா? 1 கப்பு ஜவ்வரிசிக்கு 1 table spoon cornflour. Coconut oil 1 table spoon. Coconut oil சேர்த்து கொஞ்சம் இப்படி நம்ம பெசரி கொடுத்துப்போம். இந்த மாதிரி ஒத்துமையாக பாலாக பிடிச்சி போட்டுக்கலாம். எல்லாம் ஒத்துமையாக உருண்டை பிடிச்சாச்சு. இப்படியே இருக்கட்டும். இதை வரேன். தேங்காய் பூ, தேங்காய் துருவல், சர்க்கரை, உப்பு, ரோஸ் எசன்ஸ். ரோஸ் எசன்ஸ் நல்ல ஃப்ளேவருங்க. 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இதையும் சேர்த்து பிசைஞ்சு கொடுத்துப்போம். இதையும் நல்லா ஒத்துமையாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், உருண்டை நல்லா பிடிச்சாச்சு. இதையும் இப்படியே ஓரமாக வச்சுருவோம். கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டையை எடுத்து பாருங்கள், இதை மாதிரி கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கணும் கையில். நான் அங்கே வச்சுருந்தேன், இப்போ நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போது கோகோனட் ஆயில் தாங்க யூஸ் பண்ணுறேன். ஏன்னா உள்ளே வந்து தேங்காய் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா வித்தியாசம் தெரியாது. செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கையில் பாருங்கள், ஜவ்வரிசி வந்துட்டு பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக உருண்டை அழகாக பிடிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் வந்துட்டு பிடிச்சி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி ஜவ்வரிசியும் தேங்காய் உருண்டையும் தனித்தனியாக உருட்டிக்கணும். நல்லா இப்படி அமுத்தி பிடிச்சி வைக்கணுங்க அழகாக. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உருண்டை வந்துட்டுது பார்த்தீங்களா? இதை அப்படியே ஓரமாக வச்சிடுறேன். எல்லா உருண்டையும் செஞ்ச பிறகு பார்க்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது, வச்சிடலாம். ஓகே, ஃப்ளேம் ரைஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துட்டுது. நல்லா வழுக்கு வழுக்குன்னு இருக்குது. நல்லா வெந்து வந்துட்டுது. ஆறட்டும், பிறகு பார்க்கலாம். உருண்டை பாருங்கள், ஒன்று போல் எல்லாம் வெந்து வந்துட்டுது. ஆரியும் வந்துட்டுது. ஆரி வந்துட்டுது பாருங்கள், எவ்வளோ ஷேப்பாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அருமையாக இருக்குது. ஒன்று போல் எடுத்து வச்சு பாருங்கள், எல்லாம் எடுத்தாச்சு. இது வந்துட்டு என்னோட சாய்ஸ், எனக்காக. ஆமாம், தேங்காய் பூ. ஓகே, ஒரு அழகுக்காக தான் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு வெறுமனே அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் இந்த மாதிரி கலர் சேர்த்து சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. இது எனக்காக மட்டும் நான் செஞ்சு வச்சுக்கிறேன். தேங்காய் பூவில் ஃபுட் கலர் சேர்த்து ஜவ்வரிசி உருண்டையை நான் அந்த மாதிரி உருட்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்துட்டு இதை முற்றிலுமாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது எனக்காக தான் நான் செஞ்சுக்கிறேன். அருமையான ஜவ்வரிசி உருண்டைங்க, பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. அவ்வளோ அருமையாக வெந்திருக்கு பார்த்தீங்களா? அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே ஜவ்வரிசி உருண்டை செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள். ஜவ்வரிசி தேங்காய் உருண்டை வயிறு புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது. வெயில் நாளில் உடம்புல வர சூட்டை வந்துட்டு தணிக்கக்கூடியது இந்த ஜவ்வரிசி உருண்டை. இந்த வெயில் நேரத்தில் இந்த உருண்டை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்பு பளபளன்னு இருக்கும். வயிறு புண்ணு இருந்ததுனாக்கா உடனே இதை செஞ்சு சாப்பிடுங்க, குணமாகும். ஜவ்வரிசி உருண்டை நீட்டாக கிளியராக செஞ்சுட்டேன்னா ஒரு லைக்கு போட்டு விடுங்க.